கும்பமேளாவுக்கு குளிக்கச் சென்ற சங்கராச்சாரியார் சுவாமி அவிமுக்தேஸ்வரானந்த் அவர்களை காவல்துறை ஏவி மரண அடி அடித்துள்ளது ஆளும் பாஜக அரசு. உயிருக்கு போராடும் நிலையில் மருத்துவமனையில் சங்கராச்சாரியார் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆரம்பம் முதலே பாஜக மற்றும் ஆர்எஸ்எஸ் செய்து வரும் அட்டூழியங்களை சுட்டிக்காட்டி வந்தார் சுவாமிகள். இதனால் பலமுறை அவர் உயிருக்கு ஆபத்தும் ஏற்பட்டது. சமீபத்தில் பாஜக அரசு எப்படி தாழ்த்தப்பட்டவர்களையும் பிற்படுத்தப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிறது என்பதை ஆதாரங்களுடன் சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் கங்கை நதி தூய்மைப்படுத்துவதற்கு ஒதுக்கப்பட்ட பணத்தை ஆளும் பாஜக அரசு எப்படி திருடியது என்பதையும், கங்கை நதியில் தனியார் நிறுவனங்கள் மற்றும் நகர கழிவுகள் எப்படி சேர்க்கப்படுகிறது, அதற்கு ஆளும் பாஜக அரசு எப்படி கமிஷன் வாங்குகிறது என்பதையும் ஆதாரங்களுடன் பேசியிருந்தார். இந்த நிலையில் குங்கு கும்பமேளாவிற்கு சுவாமிகள் பக்த கோடிகளுடன் சென்றபொழுது இவர்களை மட்டும் தடுத்த காவல்துறை அதிரடி படை வந்த வந்தவர்கள் அனைவரையும் மரண தாக்குதல் நடத்தியது. இதில் அனந்த சுவாமிகள் நின்ற இடத்திலிருந்து நகரம் மறுக்கவே அவரை மேலும் ஆறு காவல்துறையினர் சூழ்ந்து கொண்டு சராமரியாக தாக்கினார்கள். இதில் மண்டை உடைந்து முகம் காயமடைந்து கை கால்களில் இரத்தப்போக்கு ஏற்படும் அளவுக்கு நிலைமை மோசமானது. தற்போது சுவாமிகள் அவர்கள் அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவை அனைத்தும் காணொலிகளில் அதிவேகமாக பரவி வருகிறது. நாம் ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறோம், இவர்கள் வந்து இந்து மதத்துக்கே எதிரானவர்கள். பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்து மதத்தை வளர்க்கறதுக்காக இவர்கள் வரல, அதை வச்சு தங்களுடைய தங்களை வளப்படுத்திக்கிறதுக்காக தான் இவர்கள் முயற்சி பண்ணுறாங்க. ஆரம்பத்திலேருந்து இவர்களை எதிர்ப்பவர்கள் எல்லோரையும் கொலை பண்ணுறது, போலீஸை ஏவி விட்டு அடிக்கிறது, இல்லை வருமான வரி ரெய்டு அனுப்புறது, என்னென்னலாம் பண்ணி தங்களுடைய கரங்களை வளப்பு வலுப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இது எத்தனை நாளைக்கு ஓடும்? ஓடுற வரைக்கும் ஓடும். ஒரு நாள் கீழே விழுந்தாங்கனாக்க இருக்கிற இடமே தெரியாமல் ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி நிலைமைக்கு இவர்களுடைய வருங்காலம் அமையும் கண்டிப்பாக. அந்த சுவாமியை சுவாமிகளை வந்து பயங்கரமாக அடித்து அவரை வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்குறாங்க. அவர் வந்து பயங்கரமாக முன்னாடிலேருந்து எதிர்ப்ப எதிர்த்துக்கிட்டு இருக்கிறார். பிராமணர்களுக்கு மட்டுமே அவர்கள் வே வேலை செய்கிறாங்க, மற்ற பிற்படுத்தப்பட்ட ம மக்களெல்லாம் வந்து கை கழுவுறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய பேசியிருக்கிறாரு. ரெண்டாவது, இந்த கங்கை ந திட்டம் எத்தனை ஆயிரம் கோடிகள் செலவு பண்ணதில் அதில் எப்படி எப்படிலாம் சுருட்டினாங்க அந்த விவரங்களையும் அவர் வந்து பே பேசியிருக்கிறாரு. அதை பற்றின காணொலியை பாருங்கள், அவர் அடி வாங்கின காணொலியும் பாருங்கள்.
हमारे भगवान सड़क पर खड़े हुए हैं, उनको भोग राग नहीं लग रहा है। हम क्या कह सकते हैं, हम यही चाहते हैं कि हमारे भगवान को हमारे भगवान
गुरु जी मामला क्या मामला
கிருபானந்த வாரியார் இவருடைய பேச்செல்லாம் வந்து ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். எல்லா மதத்தவர்களும் கேட்கலாம். அந்த அளவு நகைச்சுவை உணர்வோடு பேசக்கூடியவர். சிக்கந்தர் மலை குறித்து கிருபானந்த வாரியார் அவர்கள் அருமையான பதில் ஒரு இடத்துல அவர் கேட்கும்போது அதுக்கு பதில் கொடுத்துருக்கிறார். இப்போ உள்ள எச் ராஜாக்கள், அண்ணாமலை, இந்த மாதிரி இந்து இந்து விரோத சக்திகள், அவர்கள்லாம் இந்து மதத்துக்கான விரோதிகள். அவர்கள்லாம் அவர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க? கிருபானந்த வாரியார் போன்ற உண்மையிலே இந்து மதம் தலைக்கிறதுக்காக வாழ்ந்த அந்த மகான் அவர் எப்படி அதுக்கு வந்து அணுகிறார் அந்த ம முறையை அப்படிங்கிறத இந்த காணொலியில் பாருங்கள்.
ஒரு முறை திருப்பரங்குன்றத்திலே வாரியார் சுவாமிகள் சொற்பொழிவு நிகழ்த்திய பொழுது கூட்டத்தில் இருந்த ஒருவர் எழுந்து நின்று, சுவாமி, திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலை என்று சொல்லுகிறார்களே, அது எப்படி, தங்களுடைய கருத்து என்ன என்று கேட்டார்கள். அதற்கு வாரியார், அதில் என்ன தவறு இருக்கிறது, சிக்கந்தர் மலை என்று வைத்துக் கொள்ளலாம், அது எவ்வாறு பொருந்தும் சுவாமி, தாங்களே இவ்வாறு கூறினால் சமுதாயத்திலே ஏதாவது குழப்பம் வந்து விடாதா? வாரியார் சொன்னார், நமக்கெல்லாம் பெயருக்கு முன்பாக இனிஷியல் இருக்கிறது, அதை போலதான் முருகனுக்கும் இனிஷியல் உண்டு. முருகனின் தந்தையார் பெயர் சிவபெருமான். முருகனுக்கு வழங்குகின்ற இன்னொரு பெயர் கந்தர். தகப்பனாருடைய முதல் எழுத்து சி, கந்தன் பெயர் சீக்கந்தர், சிக்கந்தர் தானே என்று மேடையிலே அனைவரையும் வியப்பிலே ஆழ்த்திய பெருமகனார் வாரியார் சுவாமிகள்.
வாரியார் அவர்கள் எந்த அளவு அருமையாக பேசி அதை பிரச்சனையை முடித்தாருன்னு பார்த்தோம். இப்போ வந்து ஒரு யூதன் குர்ஆனை வந்து எரிக்கிற எரிக்கிறேன்னு சொல்லிட்டு எரிச்சிருக்கான். அவன் பேர் சல்வான் மொமிகாஸ். அவன் ஒரு யூதன், ஸ்வீடன் நாட்டில். சில நாட்களுக்கு பிறகு, அதாவது பப்ளிக்கில் சொல்லிவிட்டு நான் அந்த மாதிரி குர்ஆனை எரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, தேவையில்லாத வேலை அது. ஒரு ஒரு சென்சிட்டிவான விஷயங்கள்லாம் தேவையில்லாமல் மூக்க நுழைக்கிறதுனால என்ன ஆகுது, இப்போது இவனுடைய உடல் வந்து டெட் பாடி எரிக்கப்பட்டு ஒரு இடத்துல கிடந்திருக்குது. அந்த பாடியை வந்து வாங்கிறதுக்கு கூட யாரும் வரல. அந்தளவு இழிவாக இறந்து போயிருக்கிறான். இது தேவையில்லாத வேலை. இது ஒரு புனிதமாக மதிக்கக்கூடிய விஷயத்தை இது மாதிரி எரித்து அவர்களை உசுப்பேத்தி விடுறது தவறு இல்லையா?